இந்த வீடியோவில் உங்களுக்கு Q R code வச்சு எப்படி ஸ்கேன் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நேற்று தான் நான் வந்து இதை வந்து இன்ட்ரோவே பண்ணியிருந்தேன். ஒரு ஒரு வீடியோக்கும் பின்னாடியே உங்களுக்கு Q R code கொடுக்குறேன், அதை ஸ்கேன் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அதே வீடியோவே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் எண்டில் தான் நான் Q R code கொடுக்குறேன். ஸோ அந்த Q R code இருக்கிற இடத்த வச்சு நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்னோடய ஃபோனில் டேரெக்டாக Q R code scan பண்ணுற மாதிரியே இருக்கும். உங்களோட ஃபோனில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சில பேரில் வந்து கூகுள் லென்ஸ் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஒரு சில பேரோட ஃபோனில் இந்த ஃபோனில் எப்படி இருக்குது. ஸோ டேரெக்டாக அந்த Q R கோடை வச்சுட்டு நான் ஸ்கேன் பண்ணும்போது டேரெக்டாக நம்மளோட ஆப்குள்ளே போயிடும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப் டவுன்லோடு பண்ணியிருக்கணும். பண்ணாதவங்களுக்கு ப்ளே ஸ்டோருக்கு தான் போகும், டவுன்லோடு பண்ண சொல்லும். ஓகேவா? பண்ணியிருக்க எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆப்குள்ளே அந்த ப்ராடக்ட்டுக்குள்ளே போயிடுச்சு. ஸோ அதில் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் நான் சூஸ் பண்ணிவிட்டு ஆட் டு கார்ட் கொடுத்துட்டேன். ஓகேவா? அதுக்கப்புறம் பேக் வந்து வேறு ஏதாவது நீங்கள் ப்ராடக்ட் பார்க்கணுன்னா கூட பார்த்துட்டு மொத்தமாக ஆட் பண்ணி ஒரே ஷிப்பிங்கில் கூட நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக இருக்கும். என்னோடய ஃபோனில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வியூ ஆல் கூப்பன்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏதாவது கூப்பன் அவைலபிள் இருந்துச்சு அப்படின்னா அதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் கொடுத்துருந்தேன்ல மார்ச் எயிட் வரைக்கும். ஸோ அந்த கூப்பன் இருக்குது, அதை நான் அப்ளை பண்ணிவிட்டு ஸோ அதில் எனக்கு நாற்பத்தெட்டு ரூபா டிஸ்கவுண்ட் ஆயிருக்கு. ஸோ இவ்வளோ அமௌண்ட் நான் பே பண்ணணும். ஸோ இதுதான் ரொம்பவே சிம்பிளான ப்ரொசீஜர். அப்படி இல்லை அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். என்னால் பாஸ் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணாலும் ஒரே மாதிரி தான் வரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான மெத்தட். இங்கே அங்கே எங்கேயுமே நீங்கள் தேட வேணாம் ப்ராடக்ட்டை. டேரெக்டாக இந்த ஸ்கேனரை ஸ்கேன் பண்ணிங்கன்னா அந்த ப்ராடக்ட்குள்ளேயே போயிடும். ஓகேவா? ஸோ நம்மளோட ஆப்குள்ளே போயிடும். நீங்கள் ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். இதுதான் ரொம்ப சிம்பிளான மெத்தட். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. அதுக்காக இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். Thank you.